வணக்கம். ஒரு நான் கிளினிக்கல் சைக்காலஜிஸ்டா என்னுடைய மருத்துவ சம்பந்தமான அல்லது உளவியல் சம்பந்தமான அல்லது நான் சந்திச்ச சில நபர்களை பற்றி பகிர்ந்துக்கிறேங்க. இந்த தீபாவளிக்கு இது ரொம்ப பொருத்தமான கதை. எப்படி ஒரு குடிமகன் குடிமகன் வாழ்க்கையில் கீழே விழுந்து மீண்டும் புதுப்பிச்சு ஒரு புதிய மனிதனா மாறினவனுக்கு இது ஒரு பாடமா இருக்கும். வாங்க பார்ப்போம். நான் சமூக பணியில் இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்து பதினாலில் ஒரு முதியோர் இல்லத்திற்கு சென்றபோது என் வாழ்வில் மிக பெரும் தாக்கத்தை உண்டாக்கிய ஒரு நிகழ்வை பகிர்கின்றேன். ஒரு எழுபத்தைந்து வயது முதியவர். அவர் கண்களில் இருந்த வலி இன்னும் என் நினைவில் எரிகிறது. அந்த பார்வை ஒரு கதையல்ல, ஒரு உயிரின் துடிப்பு. ஒரு நாள் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது சிறிது சிரிப்புடனே கேட்டேன், உங்கள் குடும்பம், பிள்ளைகள்? அவர் திடீரென்று நிசப்தமானார். கண்கள் கண்ணீரால் நிரம்ப. பின் மெதுவாக எழுந்தார். ஒரு பழைய பீரோவை திறந்தார். அதற்குள் விலை உயர்ந்த வெளிநாட்டு விஸ்கி பாட்டில்கள், எதுவுமே திறக்கப்படாதவை, பதினைந்தோ இருபதோ இருக்கலாம், ஒரே வரிசையில். அவர் குரல் நடுங்கியது. இவைதான் என்னை உயிரோடு வைத்திருக்கிறது. அவர் கதையை சொன்னார். ஒரு காலத்தில் குடும்பம், மனைவி, பிள்ளைகள், வியாபாரம், பணம், புகழ், அந்தஸ்து அனைத்தும் இருந்தவர். ஆனால் மதுவின் அடிமை அவரை மெதுவாக விழுங்கியது. அந்த தாக்கத்தில் மனைவி தற்கொலை செய்து கொண்டு விட்டார். மூன்று பிள்ளைகளும் வெளிநாடு சென்று விட்டனர். அவர் மட்டும் ஒரு முதியோர் காப்பகத்தில், எந்த தொடர்பும் இல்லை, யாரும் இல்லாத ஒரு தனிமை காட்டில் அவராக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு தீபாவளி காலை ஒரு விலை உயர்ந்த வெளிநாட்டு மது பாட்டில் வந்தது. அதன் பின் ஒவ்வொரு ஆண்டும் அதே பாட்டில். கூரியர் கொடுக்கும் பையன் சொன்னான், இதோ இதுதான் உங்கள் மகனின் செய்தி.
என்ன? என் அப்பா குடிக்காமல் இருக்க முடியாது, குடிக்கட்டும், இதுதான் என் பரிசு. அந்த பாட்டில்கள் அப்பா மகன் இடையிலான மௌன உரையாடல், ஒரு பிணைப்பு, ஒரு துன்பம், ஒரு வேதனை, ஒரு அன்பும் கூட. இன்று அந்த பீரோ நினைவு அலைகளால் மின்னுகிறது. அந்த பாட்டில்கள் இன்னும் வரிசையில் நிற்கின்றன. ஆனால் இப்போது மீண்டும் தீபாவளி வரை இன்னும் அடுத்த பாட்டிலை அவர் காணப்போகிறாரா? தெரியாது. அந்த பாட்டிலே அவருக்கு கடைசி தீபாவளியா? தெரியவே தெரியாது. சில கதைகள் முடிவதில்லை, அவை மனதிற்குள் தங்கி வாழ்கின்றன. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே.